வணக்க மக்களே, மாதுளம் பழத்துல இவ்வளவு நன்மைகள் இருக்கா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் மாதுளம் பழத்துல நிறைந்திருக்கு மக்களே. அதுவும் குறிப்பாக சர்க்கரை நோய்க்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னே மாதுளம் பழத்தை சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு மாதுளம் பழத்துல நன்மைகள் இருக்கு. பொதுவாக நம்மளுடைய உடலுக்கு தேவையான சத்துக்கள் அதிகம் இருப்பது பழங்கள்ல தான். அதிலும் மாதுளம் பழத்துல அதிகமாகவே சத்துக்கள் இருக்கு. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய மாதுளையில எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த மாதுளம் பழம் புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு போன்ற மூன்று ரகங்கள்ல வளர்க்கப்படுது. இதோடைய ஆங்கில பெயர் வந்து பாத்தீங்கன்னா புனிபா கிராண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதுளம் பழத்துடைய மருத்துவ குணங்களை பத்தி வாங்க விரிவா பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இது இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்க நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். உடல் எடை குறைவாக இருப்பவர்கள் மாதுளம் பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் எடையை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம நோயால பாதிக்கப்பட்டு உடல் மெலிந்தவங்க தொடர்ந்து மாதுளம் பழத்தை சாப்பிட்டு வந்தா உடல் வலிமை பெறும். அதே போல இதயம் பலம் பெறுவதற்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். இனிப்பு மாதுளை சாப்பிட்டு வந்தா மூளையும் இதயமும் சக்தி பெறும் மக்களே. ஸோ உங்களுடைய மூளையும் இதயமும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு, சக்தி பெறுவதற்கு நீங்க இனிப்பு மாதுளையை தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம பித்தம், இருமல் போன்றவற்றை இந்த இனிப்பு மாதுளை உங்களுக்கு போக்கும். புளிப்பு மாதுளை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா தடை தடைப்பட்ட சிறுநீரை அது வெளியேற்றும் மற்றும் வயிற்று கடுப்பை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீக்கும். ஆரோக்கியமான சருமத்திற்கு நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். சருமத்தை பராமரிக்கக்கூடியதுல மிகவும் முக்கியமானது எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா விட்டமின் இ சத்து. இது மாதுளம் பழத்துல அதிகமாகவே இருக்குதுங்க மக்களே. இதை நீங்க தினமும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உலர் சருமத்தை கொண்டிருக்கக்கூடிய, அதாவது ரஃபான ஃபேஸ் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அந்த அவங்களுடைய ஃபேஸை ரொம்பவே சாஃப்ட் ஆக்குறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக மாதுளம் பழம் இருக்கும். இந்த மாதுளம் பழத்துடைய தோலை நீங்க காய வச்சு பொடி செஞ்சு பாசிப்பயிறு மாவோட நீங்க சேர்த்து குளிச்சாலோ அல்லது முகத்துல பூசிக்கிட்டாலோ உங்களுடைய உடல் குளிர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். கருவுற்ற பெண்களுக்கு ஏற்றது மாதுளம் பழம் மக்களே. மாதுளம் பழத்துல பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சி, இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து போன்றவை இருக்கு. இது கருவுற்ற பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது கருவுற்ற பெண்களுடைய உயிரணுக்களினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்குது. கர்ப்ப காலத்துல மாதுளம் பழ ஜூஸை குடிக்கிறதால தசை பிடிப்புகள் மற்றும் தூக்கத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். இது கருவுற்ற பெண்களுடைய உடல் சூட்டை குறைச்சு கருப்பையை வலுவூட்டி ரத்த விருத்தியை அதிகரித்து ஆரோக்கியமாக வச்சிருக்கும். மலச்சிக்கல் நீங்க நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க மூன்று நாட்கள் தொடர்ந்து மாதுளம் பழம் சாப்பிட்டு வந்தாலே மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு பூர்ணமாக குணமாயிடும். மாதவிடாய் பிரச்சனை நீங்க நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். மாதுளம் பழத்தை ஜூஸ் ஆக்கி ஒரு மாதம் நீங்க தொடர்ந்து வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனை நீங்கும். அது மட்டும் இல்லாம ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவை கூட இதை அதிகரிச்சு உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைக்கும். தலைமுடி வளர நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம்.
மாதுளை தலையினுடைய ரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை அதிகரிக்குது. இந்த மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய தனிமங்கள் மற்றும் விட்டமின்கள் முடியை அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் உங்களுக்கு வளர செய்யும். இது மட்டும் கிடையாதுங்க மக்களே, தினம் ஒரு மாதுளம் பழத்தை நீங்க சாப்பிடும் போது அது சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய நன்மைகளை தரும். மாதுளம் பழத்தை நீங்க அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்ல ஜூஸாக குடிச்சாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை அது பல விதங்களில் மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். லேசாக துவர்ப்பு சுவையோடு சிவப்பு முத்துக்கள் போல இருக்கக்கூடிய மாதுளம் பழத்துல ஏராளமான சத்துக்கள் இருக்கு. குறிப்பாக மாதுளம் பழம் சாப்பிடுவது பெண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், கருப்பையை ஆரோக்கியமாக்கும், மாதவிடாயை சீர்படுத்தும், ஹீமோகுளோபினை அதிகரிக்கும் அப்படின்னு பல நன்மைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம கிரீன் டீயில இருப்பதை விட மூன்று மடங்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மாதுளம் பழத்துல தான் இருக்கு. ஆனா நீரிழிவு நோய் இருக்கிறவங்க மாதுளம் பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கூறப்படுவது உண்டு. ஸோ நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையில நீரிழிவு நோய் உள்ளவர்கள் மாதுளம் பழம் சாப்பிடலாமா வேணாமா அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். சர்க்கரை நோய் பாதிப்பு இருக்கிறவங்க, அதாவது சுகர் பேஷண்ட்ஸ், சப்போட்டா, பலாப்பழம், மாம்பழம் உள்ளிட்ட பழங்களை சாப்பிடக்கூடாது. இதுல அதிக அளவு குளுக்கோஸ் கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் மற்றும் கலோரிகள் இருக்கிறதால இது ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவை ஃபாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சிடும். ஸோ இன்க்ரீஸ் பண்ணிடும். ஆனா மாதுளை அந்த அளவுக்கு அதிக இனிப்போ அல்லது அதிக குளுக்கோஸ் கொண்ட பழம் வந்து கிடையாதுங்க மக்களே. ஸோ அந்த வகையில நீங்க மாதுளம் பழத்தை சாப்பிடலாம். மாதுளை நீங்க பழமாக சாப்பிட்டாலும் சரி, ஜூஸாக குடிச்சாலும் சரி, இதுல இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பல விதங்களில் மேம்படுத்த உதவுவதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய ரத்தத்துல சர்க்கரையினுடைய அளவையும் கண்ட்ரோல்ல வைத்திருக்கிறதுக்கு மாதுளம் பழம் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக மாதுளம் பழத்துல லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன், அதாவது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க மக்களே. நார் சத்து நிறைந்த பழம் இந்த மாதுளம் பழம் அப்படின்றதால இது இதயத்தையும் பாதுகாக்கும். மாதுளம் பழத்துல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பற்றிய பல ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து நிறைய உண்மைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதுளம் பழம் நீரிழிவை எதிர்த்து போராடக்கூடிய தன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய பல விதமான அமிலங்கள் இந்த மாதுளம் பழத்துல இருக்கிறதாக கண்டறிஞ்சிருக்காங்க. மாதுளம் பழம் இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கும். இது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதாவது சுகர் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம் பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து மாதுளம் பழத்தை சாப்பிட்டா குளுக்கோஸ் அளவு அதிகரிச்சிருமா அப்படின்றலாம் கேட்பாங்க. ஸோ நீரிழிவு நோய் இருக்கிறவங்க குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும் அப்படின்னு தான் உணவு நிபுணர்களும் சரி மருத்துவர்களும் சரி பரிந்துரைக்கிறாங்க. மாதுளம் பழம் மிக மிக குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கக்கூடிய உணவுகள்ல ஒன்று. இதுல இருக்கக்கூடிய ஜிஐனுடைய அளவு, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீட்டுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு தான். குறைவான இந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்க கிளைசமிக் இண்டெக்ஸை கொண்டிருக்கக்கூடிய உணவு அப்படின்னு சொன்னா ரத்தத்துல சர்க்கரையினுடைய அளவு நமக்கு அதிகரிக்காது. எனவே ரத்தத்துல சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கிறவங்க, ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம் பழத்தை சாப்பிடலாம் மக்களே. அது மட்டும் இல்லாம மாதுளையில இருப்பது இயற்கையான இனிப்புகள் தான். இதுல ஃபெனோலிக் கெமிக்கல்ஸ் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா நார்சத்து இதோட கலவை அதிகமாகவே இருக்கு. இதை ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னா சரியாக நிர்வகிக்கிறதுக்கு நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். எனவே மாதுளையை நீங்க நீரிழிவை நிர்வகிக்க உதவக்கூடிய ஒரு உணவாக பயன்படுத்தலாம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் மாதுளம் பழத்தை சாப்பிடலாம், ஜூஸாகவும் குடிக்கலாம். தினசரி ஒரு கிளாஸ் மாதுளம் பழத்து ஜூஸை நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாம சுகர் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய இதய நோய்களை கூட நீங்க கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும் அப்படின்றத ரிசர்ச் மூலமாக, ஆய்வுகள் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. பாத்தீங்களா மக்களே, மாதுளம் பழத்துல எந்த அளவுக்கு அதிசயத்தன்மைகள், மகத்துவங்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்குது அப்படின்றத பத்தி நீங்க தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடியதாக மாதுளை பழத்தை இருக்கு. நான் மாதுளம் பழம் இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழத்தை சாப்பிட்றதுக்கு சோம்பேறித்தனப்படுவாங்க. எதுக்காக அப்படின்னா மாதுளம் பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து அதோடைய அந்த விதை பகுதியை நம்ம சாப்பிடணும் அப்படின்னும் போது ஒன்று ஒன்றா பிரித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க. இனிமேலும் நீங்கள் அப்படி இருக்காதீங்க மக்களே. மாதுளம் பழத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒருவேளை மாதுளம் பழத்துடைய விதைகளை எடுத்து சாப்பிட சோம்பேறித்தனமாக இருக்கு அப்படின்னா நீங்கள் மாதுளம் பழத்துடைய விதைகளை ஜூஸ் ஆக்கி நீங்கள் குடிக்கலாம். ஸோ வெறும் ஜூஸாக இருக்குது அப்படின்னு சொல்றதால கொஞ்சோண்டு மாதுளம் பழ விதைகளை சேர்த்து தண்ணிகளையும் சர்க்கரையும் நீங்கள் அதிகமாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸாக குடிச்சிங்க அப்படின்னா அதில் எந்த விதமான ஒரு பெனிஃபிட்டுமே உங்களுக்கு கிடைக்காது. மாதுளம் பழத்துடைய முழு விதைகளுமே நீங்கள் அரைச்சி அதை நீங்கள் ஜூஸாக குடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாதுளம் பழத்தை நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு நீங்கள் மாதுளம் பழத்தை அப்படியே சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியம். அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக உங்களுடைய உடலில் பெறப்படும். நீங்கள் மாதுளம் பழத்தை ஜூஸாக எடுக்கணும் அப்படின்னா கூட அதோடைய விதை பகுதிகளை முழுமையாக நசுக்கி அதை நீங்கள் ஜூஸாக குடிக்கணும். மற்றபடி வேற மாதிரி ட்ரை பண்ணுறது, சர்க்கரையை அதிகமாக சேர்த்து குடிக்கிறதுன்னும் போது மாதுளம் பழத்துடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதிகமாக கிடைக்காம போகிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றவங்களுடைய அந்த தன்மையை பொறுத்து, சாப்பிட்றவங்களோட அந்த மாதுளம்பழ ஜூஸ் நீங்கள் சாப்பிடக்கூடிய அளவுகளை பொறுத்தும் இருக்கு. மாதுளம்பழம் ஜூஸ் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நீங்க தெளிவாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை பிரச்சனையில இருந்து கருவுற்ற பெண்களுக்கு தேவைப்படக்கூடியது, மாதவிடாய் பிரச்சனையை நீக்கக்கூடியது, மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கக்கூடியது, இதில் தொடங்கி உங்களுக்கு நிறைய நோய்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்க்கக்கூடியதாகவும் நிறைய நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் மாதுளம் பழத்தை ஒளிஞ்சிருக்கு. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை பல மடங்கு அதிகரித்து உங்களுக்கு பலவிதமான சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள், தொற்று நோய்கள் வராமலும் மாதுளம் பழம் உங்களை பாதுகாக்கும். ஸோ அந்த வகையில் மாதுளம் பழத்தை நீங்கள் சாப்பிட்டு மாதுளம் பழத்துடைய ஆரோக்கிய நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.